பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஃபண்டிங் கிடைக்கிறது, லோன் கிடைக்கிறது, டாப் அப் லோன் கிடைக்கிறது, ஓடி ஓல்ட் ஓவர் டிராஃப்ட்னு சொல்லப்படுகிற கேஷ் கிரெடிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் கிடைக்கிறது. அது மூலமாக அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் நோக்கி போகுது. நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸ்பேன்ஷன் போகிறது. அதே மாதிரி மாணவர்கள்லாம் வெளி மாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இடம் மாறக்கூடிய அமைப்புகள். அதே மாதிரி இப்போது ட்ராவலிங்கில் இருக்கிறவங்க, ஜாப் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக ட்ராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் இருக்குது. மாதத்தின் செகண்ட் ஹாஃப் எப்படி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு மேலே வரும்பொழுது அது செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் வரும்பொழுது நிறையா பேர்த்த நம்ம காண்டாக்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள். குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் வந்து இருந்தாலும் அதிகமாக ஆர்குமெண்ட்ஸில் போகக்கூடாது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனிடையே சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். அதே சமயத்தில் நம்ம வந்து இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் வரும்.